ஒரு காலத்தில் மூன்று ஆண்கள் ஒன்றாக பயணம் செய்தனர். வழியில் அவர்கள் ஓய்வெடுக்கவும் இரவை கழிக்கவும் ஒரு குகைக்குள் நுழைந்தனர். இருப்பினும் அவர்கள் உள்ளே இருந்தபோது ஒரு பெரிய பாறை மலையிலிருந்து சரிந்து குகையின் திறப்பை அடைத்தது. மூன்று பேரில் ஒருவர் கூறினார், நாம் துஆ செய்வதும் நமது நற்செயல்களுக்கு அல்லாஹ்விடம் உதவி கேட்பதும் மட்டுமே, நாம் அனைவரும் வெளியேறுவோம். அவர்கள் தங்கள் நற்செயல்களால் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யத் தொடங்கினர். முதல் மனிதன் சொன்னான், யா அல்லாஹ், எனக்கு வயதான பெற்றோர்கள் இருந்தனர். என் குழந்தைகள் அல்லது அடிமைகள் எவருக்கும் முன்பாக நான் அவர்களுக்கு பால் கொடுப்பேன். ஒரு நாள் மேய்ச்சல் தேடி வெகு தூரம் சென்றேன். அவர்கள் தூங்கும் வரை திரும்பி வர முடியவில்லை. நான் வழக்கம் போல் பால் கறந்து பானத்தை கொண்டு வந்த போது இருவரும் தூங்கிக் கொண்டிருப்பதைக் கண்டேன். நான் அவர்களை தொந்தரவு செய்வதை வெறுத்தேன். மேலும் என் குழந்தைகளுக்கு அவர்களுக்கு முன் பால் கொடுக்க விரும்பவில்லை. என் பிள்ளைகள் பசியால் என் காலடியில் அழுது கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் எழுந்திருக்கும் வரை நான் என் கையில் கிண்ணத்துடன் காத்திருந்தேன். விடிந்ததும் பால் குடித்தார்கள். யா அல்லாஹ், உனது இன்பத்தை பெறவே நான் அவ்வாறு செய்தேன் என்றால் பாறையால் ஏற்படும் துன்பத்திலிருந்து எங்களை காப்பாற்று. அப்போது அந்த பாறை குகையின் வாசலில் இருந்து சற்று விலகி சென்றது. இரண்டாவது மனிதன் சொன்னான், யா அல்லாஹ், எனக்கு ஒரு உறவினர் இருந்தார். அவர் யாரையும் விட நான் அதிகமாக நேசிக்கிறேன். நான் அவளுடன் சட்டவிரோதமான உறவில் ஈடுபட விரும்பினேன். ஆனால் அவள் மறுத்துவிட்டாள். ஒரு நாள் வரை அவள் பண உதவி செய்ய என்னை அணுகினாள். அவளுடன் உறவாட அனுமதிப்பாள் என்ற நிபந்தனையின் பேரில் நான் அவளிடம் பணத்தை கொடுத்தேன். அவள் ஒப்புக்கொண்டாள். நாங்கள் ஒன்றாகச் சென்றபோது உடல் உறவுக்காக அவள் சொன்னாள், இரையச்சம் கொள், அல்லாஹ்வை அஞ்சுங்கள் மற்றும் அதை சட்டவிரோதமாக செய்ய வேண்டாம். நான் அவளை மிகவும் நேசித்தேன் என்ற உண்மையையும் மீறி நான் உடனடியாக அவளை விட்டு வெளியேறினேன். நான் கொடுத்த பணத்தை அவளிடம் வைத்திருக்க அனுமதித்தேன். யா அல்லாஹ், உனது இன்பத்தை தேடவே நான் அப்படி செய்தேன் என்றால் நாங்கள் இருக்கும் துன்பத்தை நீக்குங்கள். அந்த மனிதன் ஒழுக்கமானவனாகவும் அடக்கமானவனாகவும் இருந்தான். மேலும் அல்லாஹ் அவனுக்கு அல்லாஹ்வுக்காக ஒரு நல்ல மனைவியை வழங்கும் வரை காத்திருந்தான். பாறை மேலும் நகர்ந்தது. மூன்றாவது மனிதன் சொன்னான், யா அல்லாஹ், நான் சில தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்தி அவர்களுக்கு கூலி கொடுத்தேன். நான் அவருடைய பணத்தை வியாபாரத்தில் முதலீடு செய்தேன். வியாபாரம் மிகவும் செழித்தது. நீண்ட நேரம் கழித்து என்னிடம் வந்து, அல்லாஹ்வின் அடிமையே, எனது நிலுவைத் தொகையை செலுத்துங்கள். நான் சொன்னேன், நீங்கள் பார்ப்பதெல்லாம் உங்களுடையது, ஒட்டகங்கள், கால்நடைகள், ஆடுகள் மற்றும் அடிமைகள். அவர் கூறினார், அல்லாஹ்வின் அடிமையே, என்னை கேலி செய்யாதே. நான் கேலி செய்யவில்லை என்று உறுதியளித்தேன். அதனால் எல்லா பொருட்களையும் எடுத்துக்கொண்டு கிளம்பினான். அவர் எதையும் விட்டு வைக்கவில்லை. யா அல்லாஹ், உனது இன்பத்தை நாடி நான் அவ்வாறு செய்தேன் என்றால் எங்கள் துன்பத்திலிருந்து எங்களை விடுவித்து விடு. பாறை முற்றிலும் ஒதுக்கி வைக்கப்பட்டது. அவர்கள் சுதந்திரமாக நகர்ந்தனர். கற்ற பாடங்கள்: உங்கள் நற்செயல்களால் அல்லாஹ்வின் திருப்தியை எப்போதும் தேடுங்கள். சிரமங்களில் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யுங்கள்.